திறப்பிலே ஐந்து நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளை, இன்றைக்கும் திறப்பிலே ஐந்து நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவர் நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக ஜெபிக்க இருக்கிறோம். பிரிட்டன் நிறுவனத்திற்கு சொந்தமான சரக்கு கப்பல் ஒன்று ஏப்ரல் ஐந்தாம் தேதி ஐக்கிய அரபு அமீரகத்தில் உள்ள கோர் துறைமுகத்திற்கு வந்து சேர்ந்தது. திடீரென பழுதான அந்த கப்பலிலே சுமார் நாற்பத்தி ஐந்து நாட்களாக எட்டு இந்தியர்கள் உட்பட பதினோரு மாலுமிகள் உணவின்றி தண்ணீரின்றி தவித்துக் கொண்டிருப்பதாகவும் தங்களை மீட்கும்படி அவர்கள் கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள் அவர்களுடைய அரசாங்கத்திற்கு. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இவர்களுக்காக இவர்கள் பத்திரமாக மீட்கப்பட ஜெபிக்க இருக்கிறோம். பிரிட்டன் நிறுவனமும் தங்களுக்கு எந்த ஒரு உதவியையும் செய்யாது மறுத்த சூழ்நிலையிலே அங்குள்ள அந்த துறைமுகத்தை சார்ந்த ஊழியர்கள் அவர்களுக்கு உதவி செய்து வருவதாக கூறப்படுகிறது. மொத்தம் பதினோரு மாலுமிகள், எட்டு இந்தியர்கள், இரண்டு இந்தோனேஷியர், ஒரு சிரியர், ஆகவே பதினோரு மாலுமிகள் அந்த கப்பலில் உணவின்றி தண்ணீரின்றி சிக்கி தவிப்பது ஒரு வேதனையான காரியம். அவர்கள் பத்திரமாக மீட்கப்பட வேண்டும். ஏனென்றால் அவர்களை பணியமர்த்திய ஒப்பந்த நிறுவனமும் அவர்களுக்கு ஊதியம் ஏதும் வழங்காமல் மறுத்திருக்கிறது. ஆகவே இப்படிப்பட்ட ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் சிக்கி தவிக்கிற அவர்கள் பத்திரமாக மீட்கப்பட இந்தோனேஷிய அரசாங்கம் அதே போல இந்திய அரசாங்கமும் தலையிட்டு இதில் காரியங்களை செய்ய அவர்கள் விண்ணப்பித்திருக்கிறார்கள். ஆகவே இந்த விண்ணப்பத்திற்கு பதில் கொடுத்து நம்முடைய இந்திய அரசாங்கமும் அதே போல இந்தோனேஷிய அரசாங்கம் கூட கூடுதல் நடவடிக்கைகளை எடுத்து உடனடி நடவடிக்கை மேற்கொண்டு அவர்களை பத்திரமாக மீட்க கருத்தாய் ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, ஐக்கிய அரபு அமீரகத்திலே வந்து சேர்ந்திருக்கிற அந்த கோர் துறைமுகத்தில் உள்ள பழுதடைந்த அந்த கப்பலில் நாற்பத்தி ஐந்து நாட்களாக உணவு தண்ணீரின்றி தவித்து கொண்டிருக்கிற பதினோரு மாலுமிகளும் பத்திரமாக மீட்கப்பட இந்தோனேஷிய அரசாங்கம் மற்றும் இந்திய அரசாங்கம் எடுக்கிற எல்லா முயற்சிகளிலும் கர்த்தருடைய கரம் கூட இருக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். அவர்களை உடனடியாக பத்திரமாக மீட்க ஆண்டவரே எங்களுடைய அரசாங்கம் உடனடி நடவடிக்கை எடுக்க நாங்கள் கருத்தாய் ஜெபிக்கிறோம். அவர்களுக்கு தேவையான உதவிகள் அவர்கள் இருக்கிற பகுதியிலேயே கிடைக்க, எந்த விதத்திலும் அவர்களுக்கு எந்த ஒரு ஆண்டவரே சரீரத்தில் பாதிப்பு ஏற்படாதிருக்க நாங்கள் ஆண்டவருடைய பாதுகாப்பிற்காக ஜெபிக்கிறோம். தொடர்ந்து இப்படிப்பட்ட சம்பவங்கள் தேசத்திலே ஆண்டவரை நடைபெறுவது தடுக்கப்பட, ஆண்டவரை இப்படிப்பட்ட காரியங்கள் நடைபெறும் பொழுது உடனடியாக அதை சரி செய்ய ஆண்டவரே அதில் பொறுப்பாக இருக்கிறவர்கள் செயல்பட நீங்க கிருபை தாங்க.
தொடர்ந்து என்னோட ஜெபத்தில் இணைந்திருக்கிற அன்பு சகோதர சகோதரி ஒவ்வொருவரையும் தனிப்பட்ட வாழ்க்கையில் குடும்பத்தில் ஆசீர்வதித்து மேலும் பிரார்த்தனை இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.